ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜியோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 230 கிலோமீட்டர் ரேஞ்சில் மாத இஎம்ஐயாக 2999 ரூபாயில் ஒரு சூப்பரான பைக்கை எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி ஜியோ நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நியூஸை பற்றி தான் முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெட்ரோல் விலை தினமும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கிலோமீட்டர் ஓட்டினாலும் காசு தான் நினைவுக்கு வருகிறது இல்லையா? ஆனால் இப்போ நகரங்களில், சிறு நகரங்களிலும் ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. அது என்னன்னா மின்சார ஸ்கூட்டர் புரட்சி. இந்த சூழ்நிலையில் ஜியோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளதாக சொல்லியிருக்காங்க. 230 கிலோமீட்டர் ரேஞ்சில் 299 ரூபா இஎம்ஐயில் கிலோமீட்டருக்கு 25 பைசா செலவில் ஒரு சூப்பரான பைக்கை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இது உண்மையா இல்லை மார்க்கெட்டிங் ஹைப்பா அல்லது இந்த வீடியோவில் முழுமையாக தகவலை பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி ஸ்கூட்டர் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல் ஆகும் பார்த்தீங்கன்னாக்கா, அலுவலகம் போகும் பயனாளிகள், ஸ்விக்கி, ஜொமேட்டோ டெலிவரி டைரக்டர்களுக்கு உதவும் சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் இரண்டு வாகனம் தேவைப்படுபவர்களுக்கு, முக்கியமாக தேவைப்படுபவர்களுக்கு இது உதவியாக இருக்கும். தினமும் 20 முதல் 30 கிலோமீட்டர் மட்டும் பயணம் செய்யும் மக்களுக்கு ஒரு சூப்பரான பைக்காக இருக்கும். பெட்ரோல் செலவுக்கு பதிலாக குறைந்த ரன்னிங் காஸ்ட் தினசரி பயணம் செய்ய விருப்பம் உள்ளவர்களுக்கு இது ஒரு ஸ்ட்ராங் ஆப்ஷனாக இருக்கக்கூடும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூட்டர் நகர பயணத்தை மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டது. அகலமான இருக்கை, குடும்ப பயணம் ஈஸியாக இருக்கும். தட்டையான ஃபுட்போர்டு, கியர் பேக் வைக்க வசதியும் உள்ளது. 12 முதல் 14 இன்ச்சு வீலு, நல்ல ரோடு கிரிப் இருக்குது. 65 முதல் 175 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ், இந்திய குழி சாலைகளுக்கும் இது சூட்டபுளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க. 230 கிலோமீட்டர் சர்டிஃபைடு ரேஞ்ச் என்றால் பேட்டரி திறன் 4.5 கிலோவாட்டிலிருந்து 5.5 கிலோவாட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரியல் வேர்ல்டில் டிராஃபிக், இருசக்கர ஓட்டுதல், உட்காருதல், அவரை உட்காரவங்களோட வெயிட்டை பேஸ் பண்ணியும் ரைடு மோடு பேஸ் பண்ணியும் உங்களுக்கு கிலோமீட்டர் வந்து சேஞ்ச் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 160லேருந்து 120 90 கிலோமீட்டர் வரைக்கும் வருன்றாங்க. டெய்லி 25 முதல் 30 கிலோமீட்டர் பயணம் செய்பவர்களுக்கு 4 முதல் 5 நாட்கள் ஒரு முறை சார்ஜ் பண்ணினாலே போதும் சொல்லியிருக்காங்க. இது எக்ஸ்பர்ட் மோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கிலோவாட்லேருந்து 6 கிலோவாட் பீக் ஹவர்ஸில் இருக்கும். Smooth acceleration, low speed, strong pickup சொல்லியிருக்காங்க. Top speed around 85 kilometre per hour சொல்லியிருக்காங்க. வீட்டில் சாதாரண 15 ஆம்ஸ் ப்ளக்கிலே இது சார்ஜ் பண்ண முடியும். 4லேருந்து 6 மணி வரைக்கும் இது சார்ஜ் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு சார்ஜு இது ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. 40 முதல் 60 நிமிடங்கள் பாசிபிள்னு சொல்லியிருக்காங்க ஃபாஸ்ட் சார்ஜிங்கில். பெரும்பாலான மக்கள் நைட் சார்ஜ் தான் செய்வார்கள் என்ற காரணத்தினால இது லோ சார்ஜர், நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லாமல் நார்மல் சார்ஜே வாங்கிக்கலாம். இந்த ஸ்கூட்டர் ஸ்மார்ட் இவி என்பதால் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா digital display, mobile app, battery tracking, navigation support, OTA update, combined brake system, Regenerative braking, keyless starter, anti theft அலர்ட்டும் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னவா சார் இருக்கும்? EMI option எப்படி சார்? 92,000 ரூபா சொல்லியிருக்காங்க ex-showroom price. On road price வந்து பார்த்தீங்கன்னா 1,02,000லேருந்து 1,15,000 ரூபா இருக்கும். ஸ்டேட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு மாறுங்கிறாங்க. நீண்ட கால லோன் எடுத்தால் 2,999 ரூபா சொல்லியிருக்காங்க. EMI possible. கிலோமீட்டருக்கு 0.25 பைசாலேருந்து 35 பைசா, அதாவது 25 பைசாலேருந்து 35 பைசா ஆகும். பெட்ரோலை பொறுத்தவரை 80 முதல் 90% வரைக்கும் இது சேமிப்பு செய்யும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. சந்தை தகவல் மற்றும் எதிர்பார்ப்பு அடிப்படையில் பகுத்தாய்வு மட்டுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு உறுதியான ஜியோ நிறுவனத்திலேருந்து கொடுக்கல, ஒரு வரக்கூடிய ஒரு வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. ஜியோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் 233 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுத்தால் இது EV மார்க்கெட்டை மாற்றும். நீங்கள் இந்த ஸ்கூட்டர் வாங்குவீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.